ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமாயண பாசுரங்கள். வன்தாளின் இணை வணங்கி வளநகரம் தொழுது ஏத்த மன்னன் ஆவான். நின்றாயை அரியணை மேல் இருந்தாயை நெடுங்கானம் படரப் போக என்றாள் எம் ராமாவோ உனை பயந்த கைகேசி தன் சொற்கேட்டு நன்றாக நானிலத்தை ஆள்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. ஓ ராமனே, அழகிய அயோத்தி நகரத்து மக்கள் அனைவரும் சரணடைந்தவர்களை எப்பொழுதும் விடாமல் பாதுகாக்கும் வலிமையுடைய உனது இரண்டு திருவடிகளிலும் விழுந்து எழுந்து கைகூப்பி நின்று துதிக்க அரசனாக முடிபுனைய ஆயத்தமாய் நின்றவனும் அரியணை மேல் அமர்வதற்கு ஆயத்தமாய் இருந்தவனுமான உன்னை பெரிய காட்டிற் செல்லுவதற்கு என் நகரை விட்டும் நீங்கி போ என்று கைகேயி கூறினாள். நல்ல மகனே, நான் உன்னை பெற்று வளர்த்த தாயான கைகேயியின் வார்த்தையை கேட்டு உன்னை நில உலகத்தர் நன்றாக ஆளும்படி செய்தேன்.